வணக்கம் அன்பு மாணவர்களே. அஹ் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி என்ன திருக்குறள் பார்க்க போகிறோன்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பாங்களாம். யார்? துன்பத்தை கண்டு கலங்காதவங்க. இப்போ நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறோம், பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து துன்பமாக தான் இருக்கும். பயிற்சி எடுக்கும்போது கொஞ்சம் பெயின் இருக்க தான் செய்யும். ஸோ வீடியோகிராஃபிக் லேர்னிங் போடுறோம், there may be some pain. Audiographic learning போடுறோம், there may be some pain. So அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோகிராஃபிக் லேர்னிங், ஒரு நாளைக்கு இத்தனை ஆடியோகிராஃபிக் லேர்னிங் அப்படின்னு வந்து போகும்போது, ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு வாழ்க்கையில் இருக்க துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம காலம் ஃபுல்லாக துன்பம், இந்த துன்பத்தை பொறுத்துக்கல அப்படின்னா நம்ம காலம் ஃபுல்லாக துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஸோ காலம் முழுக்க துன்பப்படுறது தேவையா, இல்லை வந்து துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கலாமா? ஸோ எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள், ஆக்ஷன் பிளான் பண்ணுங்கள், ரிப்போர்ட் பண்ணுங்கள், ஸோ எல்லாமே பண்ணுங்கள். எல்லாமே பண்ணும்போது நம்ம துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கலாம். ஸோ பண்ணும்போது, பயிற்சி செய்யும்போது கொஞ்சம் நேரங்கள் எடுத்துக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் நேரம் இல்லாமல் கொஞ்சம் வலிகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த வலி பொறுக்கும் திறன் தான் வந்து வலிமையை தரும். சரிங்களா? All the best champions.